உண்மையில் இந்த பரீட்சை வந்து இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது. முதலிலே நடைபெற்ற பரீட்சையிலே சித்தி பெற்று மிகச்சிறப்பாக சித்தி பெற்ற மாணவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக இன்னும் ஒரு பரீட்சை நடைபெற்றது. அந்த பரீட்சையிலே அதுவும் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதிலும் சித்தி பெற்று முதல் நிலை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாணவர்களை இப்பொழுது இந்த சிதம்பரா அரங்கத்தில், லண்டன் அரங்கத்தில் அரங்கேற்றி நாங்கள் அழகு பார்ப்பதற்காக தயாராகி கொண்டு இருக்கிறோம். முதலில் வெற்றி பெற்ற மாணவர் இவர். அவரை கௌரவிப்பதற்காக நேரடியாக தாயகத்திலிருந்து இங்கு வருவதற்கான விமான சீட்டு அல்லது பயண தேவைக்கான பணத்தை அனுசரணை வழங்கிய ஹாட்லி கல்லூரி பழைய மாணவர்கள் ஹாட்லியேட் ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய சார்பில் இந்த விருதை வழங்குவதற்காக முன்னாள் விரிவுரையாளர், புரூனல் பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளரும் தற்போதைய கன்சல்டன்டாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய திரு சிவதாசன் சதாசிவம் அவர்களை அன்போடு அரங்கத்திற்கு அழைக்கிறேன். முதலில் பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரி மாணவராக ஆண்டு ஏழில் முதல் சித்தியை பெற்று, முதல் தர சித்தியை பெற்று வந்திருக்கிறார் செல்வன் ஜெரோம் குணராஜ் ஜெபோன். திரு சிவதாசன் அவர்களும் கூட ஹாட்லி கல்லூரியுடைய பழைய மாணவர். ஆகவே அது எங்களுக்கு பெருமையும் கூட. எங்கே பலமாக கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள் செல்வன் ஜெரோம் குணராஜ் ஜெபோன். ஆண்டு எட்டில் முதல் நிலையை பெற்று வெற்றி பெற்று வந்திருக்கிறார் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை ஸ்ரீ கோணேஸ்வரா இந்து கல்லூரியினுடைய மாணவன் செல்வன் கஜச்செல்வன் அஸ்வின்.
மீளவும் ஒரு பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரி ஆண்டு ஒன்பதிலே செல்வன் வாணி முகுந்தன் மேசிகீரன்.
செல்வன் வாணி முகுந்தன் மோசிகீரன் ஆண்டு ஒன்பதில் முதல் நிலை பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரியில் இருந்து. அடுத்து முல்லைத்தீவு வித்யானந்தா கல்லூரியினுடைய மாணவன் செல்வன் நக்கீரன் துபிராகவ் பத்தாம் ஆண்டில் முதல் நிலையை பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த எங்களுடைய அன்புக்குரிய மாணவன். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். முள்ளிவாய்க்கால் நேரத்திலே பிறந்த இந்த குழந்தை முதல் நிலையை பெற்று அரங்கத்திற்கு வந்திருக்கிறது. எங்கே பலமாக கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
அடுத்து வவுனியா தமிழ் மகா வித்தியாலயத்திலிருந்து செல்வன் மயூரன் ஜதுர்ஷன் ஆண்டு பதினொன்றில் முதல் நிலையை பெற்றிருக்கிறார். நல்லது. விருதுகளை வழங்கி கௌரவித்த திரு ரமேஷ் சூரியலிங்கம் நன்றி.